தலைப்பு செய்திகள்.
இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள வடக்கு காணிகளின் உரிமையாளர்கள் கொழும்பில் போராட்டம். யாழில் சிறைச்சாலை உத்தியோகஸ்தரின் வீட்டிற்கு தீ வைப்பு. மேலதிக நேர வேலைநிறுத்தத்திற்கு தயாராகும் தபால் ஊழியர்கள். வவுனியாவில் வீதியோரக் கடைகள் அகற்றம், வியாபாரிகள் மாநகர சபை ஊழியர்களிடையே முறுகல். சிங்கப்பூரில் தங்கம் வென்ற மலையக வீரர்கள். டிராகன் விண்கலம் பூமியை வந்தடைந்தது.
இனி விரிவான செய்திகள். வலிகாமம் வடக்கில் அரச படையினரால் சுமார் முப்பத்தி ஐந்து வருட காலமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தமது பூர்வீக நிலங்களை மீள கையளிக்குமாறு கோரி நேற்றைய தினம் கொழும்பில் விசேட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்த அந்நிலங்களின் உரிமையாளர்கள் ஜனநாயகத்தையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்புவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சி பீடமேறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னைய அரசாங்கங்களின் கொள்கைகளையே தொடர்ந்து பின்பற்றுவாராயின் அது மக்கள் வழங்கிய ஆணைக்கு முற்றிலும் முரணானதாகும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ் வலிகாமம் வடக்கில் அரச படையினரால் கையகப்படுத்தப்பட்ட தமது பாரம்பரிய நிலங்களை விடுவிக்குமாறு கோரி அந்நிலங்களின் உரிமையாளர்கள் கொழும்பில் அமைந்துள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகாமையில் செவ்வாய்க்கிழமை பத்து முப்பது மணி வரை அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். எமது பூர்வீக நிலத்தை எம்மிடம் மீள கையளியுங்கள் எனும் கோஷத்துடன் மேற்கொள்ளப்பட்ட இக்கவனஈர்ப்பு போராட்டத்தில் வலிகாமம் வடக்கில் அரச படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள நிலங்களின் உரிமையாளர்களுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கலந்து கொண்டிருந்தார். போராட்டத்தில் ஈடுபட்ட நில உரிமையாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் வழிபட சென்றபோது இருந்த பலாலி புனித செபஸ்டியார் ஆலயம் இப்போது எங்கே? எமது நிலங்களே எமது வாழ்க்கை, ஒன்றாய் எழுவோம், எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள், எமது வாழ்வாதாரத்தை சூறையாடாதீர்கள், எமது வாழ்வாதாரத்தை சூறையாடாதீர்கள், ஜனாதிபதி அவர்களே, நீதிக்காக எம் கண்ணீரை நீங்கள் இன்னமும் பார்க்கவில்லையா எனும் வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்தனர். அத்தோடு இது குறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதப்பட்ட பகிரங்க கோரிக்கை கடிதம் இதன்போது வழங்கப்பட்டது.
யாழ்ப்பாண சிறைச்சாலை உத்தியோகஸ்தரின் வீட்டிற்கு வன்முறை கும்பல் ஒன்று தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. யாழ்ப்பாண சிறைச்சாலையில் கடமையாற்றும் உத்தியோகஸ்தரின் கொழும்பு துறையில் உள்ள வீட்டிற்கு நேற்று செவ்வாய்க்கிழமை அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று வீட்டார் உறக்கத்தில் இருந்த வேளை வீட்டின் முன்பகுதிக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வீடு தீப்பற்றி எரிந்ததை அடுத்து வீட்டில் உறக்கத்தில் இருந்தவர்கள் எழுந்து தீயினை அணைத்துள்ளனர். அதனால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி நாடு தழுவிய தபால் நிலையங்கள் மற்றும் நிர்வாக அலுவலகங்களில் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் மேலதிக நேர வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் தபால் துறையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைபெறவில்லை என்பது இந்த போராட்டத்தின் முக்கிய காரணமாக கூறப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட பணியாளர் பற்றாக்குறை தற்போதைய ஊழியர்கள் மீது அதிக வேலைப்பளு மற்றும் மேலதிக நேர பணி அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. வவுனியாவில் நடைபாதை கடைகளை அகற்றும் நடவடிக்கையின் போது வியாபாரிகள் மற்றும் மாநகர சபை ஊழியர்களிடையே கடுமையான முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. இலுப்பையடி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதிகளில் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வந்த நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் செயற்பாடு திங்கட்கிழமை வவுனியா மாநகர சபையினரால் முன்னெடுக்கப்பட்டது. மாநகர முதல்வர் காண்டீபன் இது குறித்து தெரிவிக்கையில், போக்குவரத்து மற்றும் பொதுமக்கள் நடமாட்டத்திற்கு இடையூறாக இந்த கடைகள் இருந்ததால் அவற்றை அகற்றும் முடிவை மாநகர சபை எடுத்ததாக தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னையதாக கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது மாநகர சபை உறுப்பினர்கள், போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து கடைகளை அகற்றத் தொடங்கினர். இதனால் வியாபாரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கிடையே முரண்பாடுகள் உருவாகின. வியாபாரிகள் தமக்காக மேலும் கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். ஆனால் மாநகர முதல்வர் ஏற்கனவே ஏப்ரல் மாதத்தோடு கடைகள் அகற்றப்பட வேண்டும் என்று அறிவித்திருந்தாலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாததால் இனி கால அவகாசம் வழங்க முடியாது என உறுதியுடன் தெரிவித்திருந்தார். இதே நேரம் வன்முறை திருப்பங்களை தவிர்க்க போலீசாரும் தலையிட்டு வியாபாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பின்னர் வியாபாரிகள் உடன்பாட்டிற்கு வந்து வீதியோரத்தில் அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக கொட்டகைகளை அகற்றினர். சிங்கப்பூரில் Singapore Masters Track and Field Association ஒழுங்கமைப்பில் இடம்பெற்ற சர்வதேச திறந்த மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியில் இலங்கை சார்பாகவும் மலையகம் சார்பாக மீண்டும் ஒரு வெற்றி வாகை சூடி இலங்கைக்கும் மலையக மண்ணிற்கும் பெருமையை சேர்த்துள்ளார் துரைசாமி விஜிந்த். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற சுற்றி எறிதல் போட்டியின் முதலாம் இடம் பெற்று தங்க பதக்கத்தையும், ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற பரிதிவட்டம் வீசுதல் போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தையும், ஐயாயிரம் மீட்டர் வேக நடை போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தையும் பெற்று மொத்தம் ஒரு தங்கம் இரண்டு வெள்ளி பதக்கங்கள் அடங்கலாக மொத்தம் மூன்று பதக்கங்களை இவர் பெற்றார். இதேவேளை மணிவேல் சத்தியசீலன் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தையும், ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற ஐயாயிரம் மீட்டர் வேக நடை போட்டியில் முதலாம் இடத்தை பெற்று தங்க பதக்கத்தையும் மொத்தமாக இரண்டு பதக்கங்களை பெற்றார். இப்போட்டியில் சுமார் பன்னிரண்டு நாடுகள் கலந்து கொண்டமை முக்கிய அம்சமாகும். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து திங்கட்கிழமை புறப்பட்ட டிராகன் விண்கலம் சுமார் இருபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் நேற்று மதியம் இரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வளிமண்டல பகுதிக்குள் நுழைந்தது. இதனை அடுத்து இந்திய நேரப்படி நேற்று பகல் மூன்று ஒன்று மணியளவில் டிராகன் விண்கலம் பசிபிக் பெருங்கடலில் கலிபோர்னியா கடற்கரையில் பத்திரமாக தரையிறங்கியது. இதன் மூலம் சுபான்ஷு சுக்லா வரலாற்று சாதனை படைத்தார். தரையிறங்கிய டிராகன் விண்கலத்தை கப்பலில் ஏற்றி அமெரிக்க கடற்படை வீரர்கள் கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் விண்கலத்திலிருந்து வீரர்களை பத்திரமாக மீட்கும் பணியில் அமெரிக்க கடற்படை வீரர்கள் ஈடுபட்டனர். இதனையடுத்து டிராகன் விண்கலத்திலிருந்து விண்வெளி வீரர்கள் ஒவ்வொருவராக வெளியே அழைத்து வரப்பட்டனர். முதல் வீரராக நாசாவின் பெக்கி விட்சன் வெளியே அழைத்து வரப்பட்டார். இரண்டாவது வீரராக இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா அழைத்து வரப்பட்டார். அப்போது அவர் புன்னகைத்தவாறே கைகளை அசைத்தபடி சுபான்ஷு தரையில் கால் பதித்தார். மூன்றாவது வீரராக ஹங்கேரியை சேர்ந்த திபோர் கபு, நான்காவது வீரராக போலாந்தை சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்னாஸ்கி அழைத்து வரப்பட்டார். சிறிய படகு மூலம் கரைக்கு அழைத்து வரப்படும் அவர்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்று பத்திரமாக திரும்பிய முதல் இந்திய வீரராக சுபான்ஷு சுக்லா சாதனை படைத்துள்ளார். சுபான்ஷு சுக்லா பூமிக்கு திரும்பிய போது ஆனந்த கண்ணீருடன் பெற்றோர் அவரை வரவேற்றனர். டிராகன் விண்கலம் மூலம் பத்திரமாக பூமிக்கு திரும்பியதை அடுத்து கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியை அவரது பெற்றோர் பகிர்ந்து கொண்டனர். ஏமன் நாட்டில் மரண தண்டனைக்கு ஆளாகியுள்ள செவிலியர் நிமிஷா பிரியாவை காப்பாற்றும் நடவடிக்கைகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக ஏமன் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏமன் அரசு அதிகாரிகள் இதனை தெரிவித்திருப்பதாக அங்குள்ள ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. ஜூலை பதினாறில் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவரை தண்டனையிலிருந்து காப்பாற்றும் நடவடிக்கைகளில் தற்போது சிறு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது அப்பல்லோ திட்டம். அப்பல்லோ பதினொன்று நிலாவில் தரையிறங்க முதலாவது மனிதரை ஏற்றிக்கொண்டு கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து புறப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது புளொட் அமைப்பின் தலைவர் உமா மகேஸ்வரன் கொழும்பில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கென்னடியின் மகனும் மனைவியும் அத்லாண்டிக் பகுதியில் மார்த்தாவின் திராட்சை தோட்டம் அருகே விமான விபத்தொன்றில் பலியாகினர். ரெண்டாயிரத்தி நான்கு தமிழ்நாடு கும்பகோணத்தில் தனியார் பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் தொன்னூற்றி நாலு சிறுவர்கள் தீயில் கருகி உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.